வணக்கம் Bigg Shots மக்களே, எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மன்னார்குடி. மன்னார்குடியில் இது வந்து வவுசி ரோடு, பின்லே ஸ்கூலுக்கு கொஞ்சம் கிராஸ்ல மதராஸ் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஜேடி சோலார் அப்படிங்கிற இந்த சோலார் சொல்யூஷன்ஸ்க்கு தான் நம்ம இன்னைக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து நிறைய சோலார் சீரிஸ் வந்து போட்டிருக்கோம். ஏகப்பட்ட இடங்களுக்கு போயிட்டு சோலார் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எல்லா வீடியோலையும் புது புது இன்ஃபர்மேஷனாக நிறைய வந்து சொல்லியிருப்போம். ஸோ இவங்க வந்து மன்னார்குடிக்குள்ளார கிட்டத்தட்ட இது வரைக்கும் முந்நூறு சைட்டுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. எட்டு வருஷமா இந்த சோலார் ஃபீல்டில் வந்திருக்காங்க. ஒரு ஆத்தரைஸ்டு வெண்டார் நம்ம மன்னார்குடியில். ஸோ நிறைய சைட்ஸ் வந்து இன்னைக்கு போய் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரோன் ஷாட்லேயே நீங்க ரெசிடென்ஷியல் சைட்டு, கமர்ஷியல் சைட்டு எல்லாமே வந்து பார்ப்பீங்க. ஸோ நிறைய இடங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து அசேஸ்லேருந்து மன்னார்குடிக்குள்ளார வரைக்கும் சின்ன சைட்லேருந்து பெரிய சைட் வரைக்கும் எல்லாமே போய் பார்ப்போம். ஸோ அவங்கள்ட்ட என்னென்ன டீடைல் கேட்போம். நிறைய பேனல் வெரைட்டிஸ் வந்து வந்துருச்சு. ஒரு வீட்டையே மொத்த சோலாரா மாத்திர ஆன்கிரிட் சிஸ்டம்லாம் வந்துட்டு, ஸோ இவங்க வந்து மூணு கிலோவாட் ஆன்கிரிட் சிஸ்டம் ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ வீட்டுக்கே வந்து ஆறு கிலோவாட் பண்ண வீடெல்லாம் வந்து இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து போய் பார்க்க போறோம். மெயினாக இதுல என்ன அப்படின்னா சப்சிடி இவங்களே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் சப்சிடி இவங்களே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்களே வந்து லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. லோன் அரேஞ்ச் பண்றதுக்கு இவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின். உள்ள போகலாம், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், அவங்கள்ட்டே கேட்கலாம், என்னென்ன பிராண்ட் கூட டீல் பண்றாங்க அப்படிங்கிறதே வந்து பார்க்கலாம். உங்களுடைய கான்டாக்ட் டீடைல் இப்போ கிளியராக கொடுத்துட்றேன். வேணும் அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உள்ளர போயிட்டு என்னென்னு கேட்போம். வணக்கம் பிரதர். ஸோ நம்ம என்னென்ன பிராண்ட்ஸ் எல்லாம் டீல் பண்றோம்?
பேனல் பார்த்தீங்கன்னா நம்ம டாடா, வாரி, லூமினாஸு எல்லாமே ஓவரால் ஒரு அஞ்சாறு பிராண்டு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம் அஞ்சாறு பிராண்ட்
ஆமாம், எல்லாமே சப்சிடி சம்மந்தமாக அப்ரூவல் உள்ளது மட்டும்.
அது பேஸ் பண்ணி தான் பண்றீங்க.
ஆமாம், அது மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
நம்ம பார்த்தீங்கன்னா மோனோ, பாலி அதுவுமே பண்ணுறோம்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போருக்கு, கமர்ஷியல் யூஸுக்கு அதெல்லாமே எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அது ரிலேட்டாகவும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு எட்டு வருஷமாக ஃபீல்டில் இதான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
மன்னார்குடிக்குள்ள தோராயமா எத்தனை சைட் போட்டிருக்கீங்க?
தோராயம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு சைட்டுக்கு மேலே இருக்கும் ஒரு அஞ்சு வருஷத்தில் டோட்டலாகவே.
முந்நூறு சைடு வந்து மன்னார்குடி. ஓகே ஓகே. அபவுட் எந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம பண்ணுறோம்?
காஸ்ட்டு ஸ்டார்டிங் முப்பத்தஞ்சாயிரமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது.
Starting price இருக்கு.
Starting price ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை தகுந்தாப்புல.
Okay okay. தேவை தான். மன்னார்குடியிலே இப்போ இருக்கிற பெரிய சைட்னா எது சொல்லுவீங்க?
பெரிய சைட்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவாட் போட்டிருக்கோம், பத்து கிலோவாட் போட்டிருக்கோம். எல்லாமே ஏரியா பர்டிகுலர் ஏரியா பக்கத்து பக்கத்துலேயே போட்டிருக்கோம். நிறைய இருக்குது. த்ரீ ஏ பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸாக த்ரீ ஏ ஹை பட்ஜெட்னு தெரியும். நம்ம பத்து லட்ச ரூபா வரைக்குமே பண்ணியிருக்கோம் இங்கே லோக்கல்லே.
உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் நீங்கள் அப்படியே சொல்லிடுங்க, நம்பர் சொல்லுங்கள்.
Seven two double zero three five one five one seven.
ம் JD Solar டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கூப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி உங்கள்கிட்ட நீங்கள் இந்த கொட்டேஷன் பிளான் எல்லாமே வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இதுலேயே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மெயின்லி இவ்வளோ நாள் நம்ம நிறைய சோலார் வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதில் எல்லாத்துலேயுமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா வீட்டில் வந்து மிக்சி ஓட்டலாமா, ஏசி ஓட்டலாமா, மெயினாக போர்வெல் வந்து ஓட்டலாமா அப்படிங்கிற கொஸ்டின் தான் வந்து எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதாவது ரெசிடென்ஷியலுக்கு பண்ணும்போது எல்லாமே வந்து பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்து சோலார் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து இருக்கிற பெரிய கொஸ்டினே வந்து இந்த போர் ரன் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். அது நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்லேயே சொல்லியிருந்தீங்க, நம்ம வந்து அப்படி தான் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி டீட்டெயில் அப்படியே சொல்லுங்களேன்.
இல்லை, போர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போர் அவங்க யூசேஜில் இருந்துச்சுன்னா அது ஒரு காஸ்ட் வரும்.
ம்
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாலேருந்தே பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம மோட்டரோடய பண்ணி தரோம். அஞ்சு ஹெச்பி, அஞ்சு ஏழு, ஆமாம் அஞ்சு ஏழுனா ஒரு ஒரு டூ பாயிண்ட் செவன் அந்த ரேஞ்சு வரும்.
மோட்டரோடைய. ஓகே. ம்
எல்லாமே சொல்கிறேன், நம்மள்ட்ட லோவிலையும் இருக்குது, ஹைலையும் இருக்குது.
ஓ,
ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பிஎல்டிசிலையும் பண்ணலாம், உங்கள்கிட்ட இருக்கிற மோட்ரு அதையும் எடுத்து ஏசிடிசி ரெண்டு இதுலையுமே எல்லாமே இருக்குது.
நார்மல் மோட்டர்லேயும் பண்ணலாம்.
ஆமாம், அந்த இதுலேயுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னா நீங்கள் இப்படி தான் ஓடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல லெவலை கம்மி பண்ணியா கூட நம்ம பண்ணலாம்.
ஆ,
உங்களுக்கு அது நல்லா ஓடணும்னா பேனலை நம்ம கம்மி பண்ணாமல் போட்டோம்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
சஃபிஷியண்டான கரண்ட் வந்து கிடைக்கும்.
கரெக்டாக காஸ்ட் வைஸாக பண்ணுறோம்னு வச்சிங்களேன், அதில் பேஸு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு பேனலில் பிஎல்டிசி மோட்ரு போட்டாலே அஞ்சு பேனல்லே ஓடும்.
ம் ம் ம்
இப்போ ஆனால் நார்மல் ஏசி மோட்டரில் பார்த்தீங்கன்னா அஞ்சில் ஓடாது, பத்து பேனலில் போட்டால் தான் ஓடும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் பிஎல்டிசி வந்து காஸ்ட் வைஸாக ரொம்ப கம்மியாக வரும்.
ஓ,
ஆனால் லாங் லைஃப் வருமாங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் நிறைய பண்ணுறாங்க.
சரி. ம் ஆ
ஆனால் நான் இன்ன வரைக்கும் அது பண்ணதில்லை. நான் பண்ணுனா உங்கள்கிட்ட ஒன்று ஏசி மோட்ரு இல்லை நான் பண்ணுவேன், இல்லை உங்கள்கிட்ட இருக்கிறது அது ரிலேட்டடாக தான் போட்டதுன்னா பிரச்சனை இருக்காது.
ம் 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 அதுமாரி பேனல்ஸ் எல்லாமே நம்ம பிராண்டட் பேனல் தான் யூஸ் பண்ணுறோம்.
எதனால நம்ம இங்கேயே சரி பண்ணிக்கலாம். ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டா, வாரி, லுமினஸ் எல்லாமே பண்ணால் வாரண்டி, பக்கா வாரண்டி இருக்கிறது மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
ம் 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 ஓ
ஏன்னா லாங் லைஃப் வரணும் ப்ராஜெக்டை பொறுத்தவரை. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சப்சிடி ஸ்கீமுக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் வெண்டார், ஆக்சுவலாக மன்னார்குளம் போகிற ஆள் தான் வெண்டார். அதனால நம்ம ப்ரைஸுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஆ
ஏன்னா இதில் டீலர் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது நிறைய மார்க்கெட்லங்கும் போது எல்லாமே கா காம்படிஷன் அப்படி தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதில் பார்த்தா நம்மள்ட்ட ரேட்டு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும்.
ஃபோ வெண்டார் அப்படிங்கிறதுனால உங்கள்ட்ட ரேட் வந்து ரீசனபிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நம்ம இப்போ போட்ட இடத்துல கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போ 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 யாராக இருந்தாலும் ஒரு நாலு இடத்துல கேட்டு தான் பண்ணுவாங்க. இப்போ லோக்கல்லே நிறைய பேர் கேட்டுட்டு தான் நம்மள்ட்ட வந்து பரவாயில்ல நீங்கள் சொல்லி அப்படி அப்படியே சஜஷன் சொல்லி தான் இவ்வளோ பேருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க.
மெயின்லி நான் இந்த சோலார் கான்செப்ட் எடுத்து திரும்பி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சதே வந்து நீங்கள் இந்த போர்வெலுக்கு சொன்னதுனால தான்.
இல்லை, போரு கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நம்ம பண்ணுற ஆமாம், எல்லாமே வீட்டில் வீட்டில் வந்து போருன்னு மட்டும் கிடையாது, வீட்டில் உள்ள ஏ டு செட் எல்லாமே ஓடும்.
ஆ, இப்போ வீட்டில் இருக்கிற ரெசிடென்ஷியல் போருமே வந்து ரன் ஆகும்.
நம்ம வந்து ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி இதை கொடுக்கல. ஆக்சுவலாக பேட்டரி கான்செப்டில் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து சரி அதை பற்றி யோசிக்கணும், இது ஓடுமோ அது ஓடுமோன்னு.
ம் எல்லாமே ஓடும்.
இதில் எல்லாமே ஓடும். ஆமாம், ஏன்னா நம்ம நம்ம சோலார் போட்டு டேரெக்டாக இபி கொடுத்துறோம்.
ஓ
அப்படிங்கும்போது இது வந்து கா இது கான்செப்டே வந்து யூனிட் யூனிட் டேலி பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு.
ம் ஓ
அதனால உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லுங்கிறது மினிமம் தான். அதை அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம்.
ம் மினிமம் சார்ஜ் மட்டும் தான்.
ஏன்னா அதிகாரமாக நிறைய இடத்துக்கு போட்டு நல்ல ரிசல்ட்.
ஓ ஆ
அதனால தான் இவ்வளோ இது கரெக்டாக போயிட்டுருக்கு.
சரி, நம்ம சைட் விசிட் வந்து போய் பார்த்துருவோமா?
பெருசு ஆறு கிலோவாட் இது.
ஆறு கிலோவாட்டு.
ஆமாம், இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி தெரு.
ஆ ஓகே,
இது நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது த்ரீ டேஸ் மேக்ஸிமம். இங்கே இங்கேயும் போட்டிருக்கோம், பேலன்ஸ் இடம் பத்தலன்னு பேக் சைடு கொஞ்சம் போட்டிருக்கோம்.
த்ரீ டேஸ். ஓ,
இதை பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது யூனிட்.
முப்பது யூனிட்டு
ஆமாம், ஈபிக்கு மீட்ரு வழியாக போயிடும்.
போயிடும். இது ஒவ்வொரு பேனலும் வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி?
இது வந்து ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் ஒரு பேனல்.
ஒரு பேனல். இது வந்து பை ரிஃப்ளெக்ஷனா ரெண்டு சைடுமா?
ஆமாம், ஃபைவ் பீஸில் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியாக இருக்கும்.
பவர் ஜென்ரேஷன் ரெண்டு சைடுமே ஆகும்.
ஆமாம், டபுள் சைடு. இப்போ எதுக்காகவும் இது வேஸ்ட் ஆகாது. இதில் உள்ளது இதுலேயே ரொட்டேஷனாக இதிலே இருக்கும்.
ஆ, இப்போ மேக்ஸிமம் இந்த அளவுக்கு போட்டால் நம்ம இந்த எவ்வளோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கீழே?
இல்லை, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு ஒரு பதிமூணாயிரரூவா பதினாலாயிரம் வருது அவங்க கரண்ட் பில்லு.
ஓ,
இது போட்டது பார்த்தோன்னா மினிமம் ஒரு எழுநூறுவா எட்நூறுரூவா ஆவரேஜ்.
மினிமம் சார்ஜ் மட்டும் தான் கட்டுவாங்க.
ஆமாம், அவ்வளோதான் வரும் பேஸ்.
ம்
ஏன்னா இதுக்கு வந்து யூனிட்டிங் சார்ஜுன்னு போடுறாங்க ஆக்சுவலாக இபிலேருந்து.
ஆ
அதுக்காக தான் அந்த சார்ஜஸ் எல்லாம் அதுவுமே வராது. அது வந்து ஃபிக்ஸடு எல்லாருக்குமே வரும்.
ம் ஓகே.
கரண்ட் பில்லுங்கிறது வராமல் இருக்காது.
ஆமாம்.
மினிமம் ஒரு டூ கிலோவாட் போட்டு இரநூறுவா, ஒரு ஃபைவ் கிலோவாட் போட்டால் ஐநூறுரூவா, அதுக்கு மேலே பேஸ் படி பேஸ் படி ஆவரேஜாக அந்த வந்துடும் வந்துடும்.
மினிமம் சார்ஜ் கண்டிப்பாக கட்டணும். இப்போ இது இந்த பேனல் வந்து என்ன பேனல்னு சொல்லுவாங்க? இது
இது வந்து டிசிஆர் பேனல்.
டிசி.
கவர்மெண்ட்லேருந்து இந்த பேனல் தான் போடணும். கவர்மெண்ட் நாம்ஸ் படி இந்த பேனல் தான் போடணும்.
ஓகே. ஆ
இது போட்டால் தான் சப்சிடிங்கிறது வரும். சப்சிடி இல்லாததுக்கு நான் டிசிஆர் இருக்குது, அது போட்டுக்கலாம்.
ஓ, அதுவும் வந்து போட்டுக்கலாம். சப்சிடி வந்து இந்த இப்போ ஆறு கிலோவாட் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு எவ்வளோ சப்சிடி வந்து?
ஆமாம், இதுக்கு வந்து எழுபத்தெட்டாயிரம். த்ரீக்கு மேலே எவ்வளோ போட்டாலுமே எழுபத்தெட்டாயிரம் தான்.
எழுபத்தெட்டாயிரம்.
ஆமாம், ஒரு கிலோவாட்டுக்கு முப்பதாயிரரூவா, ரெண்டு கிலோவாட்டுக்கு அறுபதாயிரரூவா, த்ரீ கிலோவாட்டுக்கு எழுபத்தெட்டாயிரரூவா.
ம்
அதுக்கு மேலே எவ்வளோ போனாலுமே எழுபத்தெட்டாயிரம் தான்.
மூணு, அதுக்கு மேலே எழுபத்தெட்டாயிரம் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் தேவை இருந்தாலும் போட்டுங்கன்னா சப்சிடிங்கிறத கான்செப்ட் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னா இவங்க ஆறு கிலோவாட் போட்டிருக்காங்க. ஓ ஓ இப்போ ரெகுலராக வந்து நம்மள்ட்ட இந்த பேனல்ஸ் எல்லாமே ஸ்டாக்கில் இருக்கும்.
ஆமாம், எப் நம்ம வந்து எப்போதுமே மேக்ஸிமம் இப்போ நம்ம கஸ்டமர் பார்த்து விசிட் பண்ணிட்டு சைட் விசிட் பண்ணுறோன்னா அடுத்த நாள் லாகின் பண்ணுறோம்.
ம் ம் ம்
லாகின் பண்ணிட்டு டூ ஆர் த்ரீ டேஸில் ஒர்க்கை முடிச்சிடுவோம். ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம இபியில் கொடுத்துருவோம். அவங்க ஒரு டூ டேஸில் வந்து பார்த்துட்டு மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ஆ
அதுலேருந்து எல்லாமே ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும்.
இது pure and pure on grid system தான்.
ஆமாம் ஆமாம், ஆன் கிரிட் மட்டும்தான் போட்டால் மட்டும்தான் கரண்ட் பில்லை கம்மி பண்ணலாம்.
Pure and pure on grid on grid.
ஆஃப் கிரிட்னு போயிட்டோம்னா நம்ம யூசேஜ் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஆ
அதனால் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாது, அதனால் வராது.
ம் ம் இப்போ மன்னார்குடிக்குள்ளார எத்தனை சைட்டு போட்டிருக்கீங்க?
மன்னார்குடிலே ஒரு நாற்பது சைட்டு இருக்கும்.
நாற்பது சைட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம், நம்ம கமர்ஷியலுக்கும் பண்ணுறோம். கமர்ஷியலுக்கு நிறைய பண்ணியிருக்கோம். கமர்ஷியல் ஆமாம், கடை கடை சூப்பர் மார்க்கெட்டு, ஹோட்டலு, ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே போட்டிருக்கோம்.
கமர்ஷியல் யூனிட்னா நம்ம கடைங்க அந்த மாதிரி. ஆ ம் கடை பெரிய கடையாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இதில்?
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பர் மார்க்கெட்டு போட்டிருக்கோம், காருண்யா சூப்பர் மார்க்கெட்டு.
ஆ
அதுக்கப்புறம் பாரதி தேல ஸ்கூல் போட்டிருக்கோம்.
ஓ ஓ சரி சரி, இதெல்லாம் கண்டினியூஸாக போட்டிருக்கீங்க.
அப்புறம் எஸ்எம்டி ஹோட்டல் பந்தலடி அதெல்லாமே போட்டிருக்கு. ஆமாம்,
எஸ்எம்டிக்கு நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
எஸ்எம்டிக்கு நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
மன்னார்குடியோட ஐகான் பிராண்டு எஸ்எம்டி. எஸ்எம்டிக்குமே நம்ம தான் வந்து சோலார் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ கிலோவாட் பண்ணியிருக்கீங்க?
அவங்களுக்கு போட்டு வந்து ஆறு கிலோவாட் போட்டிருக்கோம்.
ஆறு கிலோவாட். ஆ எவ்வளோ?
அது ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மீட்டர் வச்சிருக்கிறதுனால ஒரு மீட்டரை போட்டு ரிசல்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால ஒன்று மட்டும் போட்டிருக்கோம்.
ஓ ஆ நல்ல ரிசல்ட் தான்.
இதுலேயுமே நல்ல ரிசல்ட்டு தான். இது ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்து தான் இருக்கும்.
ஓகே ஓகே,
அடுத்த ரீடிங் இருக்கிறப்ப ரிசல்ட் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க வீட்டுக்குமே நம்ம தான் பண்ணுறோம்.
சரி சரி சரி.
வச்சுருக்கோம்.
ஸோ கடத்தரில் இருக்கிற மற்ற கமர்ஷியல் ஏரியா நீங்கள் வேறு என்னென்ன பார்த்துருக்கீங்க?
ஆமாம், எல்லாமே பேசியிருக்கு.
ஆ
இந்த வீக்குள்ளே இன்னும் ஒரு அஞ்சு ஆறு சைட்டு இங்கே போடுறோம்.
பண்ணிடுவீங்க.
எல்லாமே பெருசு, இருபது கிலோவாட்டு இருபத்தஞ்சி கிலோவாட்டு தான் அடுத்தது பண்ணுறது எல்லாமே. அந்த ரேஞ்செல்லாம் எல்லாமே.
ஓகே ஓகே.
ஏன்னா ஹை பட்ஜெட் எல்லாமே, இடம் இல்லை, சின்ன சின்ன விஷயத்தினால எல்லாம் பிரேக் ஆகி நிற்கும்.
ஓ
இப்போ இங்கேயே ஒரு ஒரு பத்து சைட்டு இந்த வீக்குள்ளே பண்ணிவிட்டோம்.
விஷுவல் வந்து நான் உங்களுக்கு ட்ரோனில் காமிச்சிருக்கேன், அதையும் வந்து பாருங்க. கடத்தருக்கு நடுவில் இவ்வளோ பெரிய சைட்டில் உங்களுக்கு வந்து சோலார்ல ரன் ஆகுது கரண்ட். ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு சோலாரில் வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதோட முக்கியத்துவம் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்க. இப்போ நம்ம ப்ராஜெக்ட் சைட்டுக்கே நேராக வந்து வந்தாச்சு. இது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நீங்கள் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஸ்கூல். எந்த அளவுக்கு எந்த கெப்பாசிட்டியில் போட்டிருக்கீங்க?
இது வந்து பத்து கிலோவாட்டு இது வந்து லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாரதி சேவை ஸ்கூலு ஒத்தத்தெரு, அங்கே தான் லொக்கேட் ஆகுது.
மொத்த பேர். ஆ ம்
இது வந்து பிராண்ட் பார்த்தீங்கன்னா லுமினா ஸ்கூல் சார் தான் கம்பெனி ஸ்டாண்ட் ஆக்சுவலாக லுமினா சார் அவங்க வந்து
ஓகே ஓகே. டீட்டெயில் அப்படியே சொல்லுங்கள் சார், என்ன கெப்பாசிட்டி எப்படி பண்ணியிருக்கீங்க?
சார் ஆக்சுவலாக சார் வந்து பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் டென் கிலோ வாட் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்கூலில்.
ம்
நம்ம வந்து அமேஸ் லூமினாஸோட ஸ்னைடர் குரூப் ஆஃப் கம்பெனியோட ஸோ சார் பண்ணியிருக்க ப்ராஜெக்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டென் கிலோ வாட் பண்ணியிருக்காங்க. ஆன்கிரிட் மிஷின் போட்டு நான் டிசிஆர் பேனல் போட்டு இதில் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இருபது பேனல்
இருபது பேனல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபது பேனலும் பார்த்தீங்கன்னா டாப் கான் இன்னைக்கு இருக்கிறதுலேயே latest panel, latest technology use பண்ணியிருக்க பேனல்.
ஓ
இந்த பேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். காமனாக மற்ற பேனல் போகிறத விட இந்த பேனல் வந்து ப்ரொடக்ஷன் ரேஷியோ அதிகமாக இருக்கும். என் டைப்ன்றதுனால இதோட லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி N type N type TOPCon N டைப்னு சொல்லுவாங்க இந்த பேனலை. இப்போ என் டைப் பேனல் வந்து ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும். லோ லைட்லேயும் வந்து ப்ரொடக்ஷன் ரேஷியோ வந்து கம்மியாக வரும். நல்லா கரண்ட்டை வந்து உங்களுக்கு ஸோ இங்கே டென் கிலோவாட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு யூனிட்டை ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும்.
ஒரு நாளைக்கு நாற்பது
நாளைக்கு நாற்பத்தஞ்சு யூனிட். ஸோ அப்போ தேர்ட்டி டேஸ் கணக்கு கால்குலேட் பண்ண சொல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது யூனிட்டை வந்து பேனல்ஸும் மிஷினும் மிஷினும் நம்ம லூமினஸ் மிஷின் தான் போட்டிருக்கோம். அமேஸ் பேனலும் வந்து அமேஸ் லூமினஸ் தான் போட்டிருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா சார் ஏன் பண்ணா சார் வந்து மன்னார்குடியில ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர் வெண்டர், தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்டால ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட வெண்டார், எம்என்ஆர்ஐ வெண்டார்ல இருக்காரு சார்.
வெண்டார்.
ஸோ சப்சிடி பண்றதும் சார் பண்ணி கொடுக்குறாங்க. சப்சிடி இல்லாம இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்க்கும் வந்து நல்ல மிஷினை போட்டு நல்ல ப்ரொடக்ஷன் ரேஷியோவோட சர்வீஸ் சப்போர்ட்டோட சாருக்கு இதுல எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால சாருக்கு நம்ம கொடுத்தோம். ஸோ சார் வந்து ஆத்தரைஸ்டு டீலரா இருக்கிறதுனால ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு பெட்டரான பிரைசிங் கொடுக்கும். ஸோ டேரக்டா கம்பெனில இருந்து சார் பில் பண்ணுவோம். ப்ராடக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ நீட்டா இருக்கும். லூமினஸ் வந்து அமேஸ் லூமினஸ் சொல்லவே தேவை. ப்ராடக்ட் பேஸ்கெட்ல வந்து பெரிய பிராண்ட் மார்க்கெட்ல. ஸோ அதை வந்து சாருக்கு கொடுத்துருக்கோம். சாருக்கு கொடுத்த மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா எம்என்ஆர்ஐ சார் ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காரு. நம்ம பிராண்டே இப்போ நல்லா இப்போ வீட்டுக்கு போற சொல்ல ஒன் கிலோ வாட்ல இருந்து த்ரீ கிலோ வாட் வரைக்கும் டென் கிலோ வாட் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி ஸ்கீம் இருக்கு. ஒன் கிலோ வாட்டுக்கு தேர்ட்டி, அதே டூ கிலோ வாட்டுக்கு இப்போ த்ரீ கிலோ வாட்டுக்கு வரைக்கும் செவன்டி எயிட் தௌசண்ட் வரைக்கும் சப்சிடி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே சாரு நீங்க ஜஸ்ட் நீங்க சாரை ரீச் பண்ணீங்கன்னா போதும், ஒரு ஏ டு இசட் வந்து அந்த கம்ப்ளீட்டா முடிச்சு கொடுத்துருவாங்க அவருக்கு. ஸோ கஸ்டமர் சைட்ல எங்கேயும் போய் இபி ஆஃபீஸ் நிற்கிறதோ எதுவும் இல்லை. சார் எல்லா பேப்பர் ஒர்க்கும் முடிச்சு. ஸோ அதுலதான் வந்து சார் வந்து ரொம்ப பெனிஃபிட் பண்ணி தராரு.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் சைட்டுக்கே நம்ம வந்து இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் வந்து பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாம பேசிக்கா கமர்ஷியலா ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதுல இருந்து பண்ணலாம். ரெசிடென்ஸ் ஏரியாவுக்கும் நீங்க வந்து பண்ணிடலாம். இது மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல்ஸ், இது மாதிரி ப்ரொடக்ஷன் ஏரியா, இது மாதிரிக்கும் நீங்க வந்து சோலார் வந்து பண்ணிக்கலாம். சோலார் அப்படின்னு நம்ம வந்து அல்டர்னேட் எனர்ஜி போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கை காசு வந்து மாசம் மாசம் வந்து கரண்ட்டுக்காக போறது வந்து கம்ப்ளீட்டா ரெடியூஸ் ஆயிடும். இது வந்து சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம எல்லா சோலார் வீடியோலையும் சொல்றது வந்து சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரண்ட் பில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா எங்கேயோ போயிடும். அதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்லேயே ரெடியூஸ் பண்ணிடுறோம் அப்படிங்கிறதான் ஒரே ஒரு ஒரே இன்வெஸ்ட்மெண்ட். நம்மள்ட்ட வந்து மெட்டீரியல்ஸ் நம்ம கையில தான் இருக்க போகுது. நம்ம எங்கேயும் கொண்டு போய் கொடுக்கலாம் போறது இல்லை. நம்ம காசு போட்டு வாங்குறோம். அதை வச்சு ஃபியூச்சர்ல இருக்கக்கூடிய எல்லா எக்ஸ்பென்சஸையும் நம்ம வந்து கம்மி பண்ணிடும். இதுதான் வந்து சோலாரோட பெனிஃபிட். அது மாதிரி ஜேடி சோலாரோடைய கான்டாக்ட் டீடைல் நம்ம எல்லாமே வந்து கீழே கொடுத்துருவோம். உங்களுக்கு உங்களுடைய சைட்டுக்கு நீங்க பண்ணணும் அப்படின்னா டேரக்டா இவங்க நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்க என்னெல்லாம் பிராண்ட் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துப்போம். மெயினா நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இவங்க வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு வெண்டார். அதனால இவங்கள்ட்ட வந்து இருக்கக்கூடிய பிரைஸ் ஆல் ஓவர் டெல்டால இருக்க மற்ற சோலார் கம்பெனிஸ்ல நீங்க எடுக்கிற பிரைஸோட ரொம்பவே கம்பேரிட்டிவ்லி கம்மியா இருக்கும். நீங்க வந்து வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க, த்ரீ கிலோ வாட்டே எவ்வளவுக்கு வந்து கம்மியா நம்ம பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி தரோம்னு சொல்றாங்க. ஈவன் இன்ஸ்டாலேஷன் சைட்ல நீங்க இந்த மாதிரி ஷெட் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கீழே இருக்கிற ஆங்கிள்ஸ்க்கு எல்லாமே இவங்க வந்து லெஸ் பண்ணிடுறாங்க. அதுலயும் வந்து கஸ்டமருக்கு பெனிஃபிட்டா தான் வந்து பண்ணி தராங்க. ஸோ வந்து கான்டாக்ட் டீடைல் கீழே கொடுக்குறேன், நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஐநூறு யூனிட்டுக்கு மேல ஓடுது அப்படின்னா தாராளமா வந்து சோலார் போட்டுருங்க. அது வந்து ஃபியூச்சர்ல ready. Thank you, thank you so much. இவ்வளோ நேரம் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு வந்து பண்ணது. Thank you sir, thank you so much. Good name. Thank you, thank you.